ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் கோல்டுக்கு ஒரு பெஸ்ட்டு ஹோம் ரெமெடி வந்து பார்க்கலாம். மூக்கில் தண்ணி வடிஞ்சுக்கிட்டே இருக்கும், ஜலதோஷமாக கஷ்டமாக இருக்கிற நேரத்தில் ஒரு பாத்திரத்தில் ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் துளசி இலையை வந்து நல்லா கழுகிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு சின்ன துண்டு சுக்கு, சின்ன துண்டு பட்டை, மூணு நல்ல மிளகு வந்து எடுத்திருக்கேன். இந்த அளவு எப்படி இருக்கணும்னா, துளசி இலை வந்து நாலு பங்கு, சுக்கு வந்து ரெண்டு பங்கு, பட்டை ரெண்டு பங்கு, நல்ல மிளகு ஒரு பங்கு வந்து எடுத்துக்கோங்க. இதை இப்படியே போடுறதை விட கொஞ்சம் பொடிச்சு போட்டோன்னா அதனுடைய எஃபெக்ட் நல்லா கிடைக்கும். அதனால பொடிச்சுக்கலாம். பொடிச்சிட்டு அதையும் அந்த தண்ணியில் வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து காயும் போது ஒரு ஸ்பூன் வச்சு இடையில வந்து கொஞ்சம் வந்து நம்ம கலந்து வந்து விட்டுக்கலாம். நல்லா கொதிச்சு வந்து காயும் போது ஒரு ஸ்பூன் வந்து வெல்லம் வந்து சேர்த்துக்கிறேன். இது வந்து கம்பல்சரி கிடையாது. உங்களுக்கு சுகர் ப்ராப்ளம் எல்லாம் இருக்குன்னா வெல்லம் வந்து சேர்க்க வேண்டாம். நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக சூடு ஆற விட்டு நம்ம வந்து ஒரு ரெண்டு மூணு ட்ராப் வந்து எலுமிச்சம்பழ சாறு வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் நல்லா கலந்துட்டு நம்ம வந்து குடிக்க வேண்டியது தான். நான் வந்து ரெண்டு